ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை வருகின்றது. அதாவது 23/7/2024. நாளைக்கு உங்களுடைய வீட்டுல இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க. ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் ஆடி செவ்வாய்க்கிழமை வழிபாட்டு முறை. உங்களின் கணவரின் வருமானம் அதிகரிக்கவும், வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படவும், தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கு பெண்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை பற்றியும் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அம்பாளுக்கு உகந்த ஒரு நாள்னு சொல்லலாம். அதுலயும் ஆடி மாதத்தில் வருகின்ற இந்த செவ்வாய்க்கிழமை அன்று அம்பாளை வழிபாடு செய்தா பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில இரண்டு வகையான வழிபாட்டை நம்ம பார்க்கணும். முதலில் முருகர் வழிபாடு செய்யணும். அடுத்தது அம்மனுக்கு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கும். ஆடி செவ்வாய்க்கிழமையில முக்கியமாக அம்மனுக்கு நீங்க குங்கும அர்ச்சனை செய்யணும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே துர்க்கை அம்மன் வழிபாடு எல்லோரும் செய்வோம். ராகு கால நேரத்துல இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் செய்வோம். துர்க்கை அம்மன் சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவில்ல இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றி நம்ம வழிபாடு செய்வோம். செவ்வாய்க்கிழமை மதிய நேரம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்கின்ற ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மன் சன்னிதானம் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு அங்கு இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. முதலில் செவ்வரளி மாலை அம்மனுக்கு நீங்க சாத்தலாம். அப்படி இல்லைன்னா இரண்டாவது இதனுடன் சேர்த்தும் நீங்க செய்யலாம். எலுமிச்சம்பழ மாலை, அதுல வேப்பிலையை வைத்து கோர்த்து அதை அம்மனுக்கு நீங்க சாத்தலாம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை அம்பாளுக்கு வைக்கலாம். செம்பருத்தி, செவ்வரளி இந்த பூக்களை அம்பாளுக்கு வைத்து வழிபாடு பண்ணீங்கன்னா கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறலாம். விரலி மஞ்சள், வேப்பிலையும் இதையும் அம்பாளுக்கு நீங்க சாத்தலாம். நாளைக்கு வேப்பிலை, செம்பருத்தி பூ, கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாமே நீங்க மாலை மாதிரி கட்டி அம்மனுக்கு போடலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா வளையலை நாளைக்கு பெண்களுக்கு தானமாக கொடுங்க. இதன் மூலமாக நமக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். வளையல், மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே சுமங்கலி பெண்களுக்கு நீங்க கொடுக்கலாம். அடுத்தது முக்கியமாக வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கை பார்த்துடலாம். வீட்டில் தவறாமல் நாளைக்கு குத்து விளக்கு ஏற்றணும். ஆடி செவ்வாய்க்கிழமை குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க.
செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு இந்த மாலைகள் எல்லாமே சாத்தினதுக்கு அப்புறமா 2 தீபம் ஏற்றணும். அதாவது 2 அகல் விளக்கு எடுத்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா எலுமிச்சப்பழம் கிடைத்ததுன்னா எலுமிச்சப்பழ தீபம் ஏத்துங்க. எலுமிச்சப்பழம் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த எலுமிச்சப்பழத்தை நீங்க 2ஆக நறுக்கி அதுல நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்துங்க துர்க்கை அம்மனுக்கு. செவ்வாய்க்கிழமையில ராகு கால நேரத்துல இந்த வழிபாடு ஆடி மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை நேரத்துல நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய கடன் தொல்லைகள் காணாமல் போகும், வறுமையும் நீங்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா அம்மன் கோவில்கள்ல குங்கும அர்ச்சனைக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா நீங்களே அங்க ஐயர்கிட்ட கேட்டு குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை கோவில்ல வருகின்ற சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. வீட்டிலையும் எடுத்துட்டு வந்து தினமும் அந்த குங்குமத்தை நீங்க வைத்து கொண்டே வர வேண்டும் இந்த ஆடி மாதம் முழுவதும். இப்படி நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா கஷ்டம் சீக்கிரமா சரியாகிடும். குடும்பத்துல இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த குங்கும அர்ச்சனையை செய்தீங்கன்னா அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு பண கஷ்டம் இருக்கும், சில பேருக்கு கடன் சுமை இருக்கும், சிலருக்கு சுபகாரிய தடை இருக்கும். அதாவது சீக்கிரமா கல்யாணம் நடக்கல, குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நிறைய பேர் விரதம் இருந்து வேண்டி வழிபாடெல்லாம் செய்வாங்க. நம்பிக்கையோடு துர்க்கை அம்மன் வழிபாட்டை இந்த ஆடி மாத செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல வழிபாடு செய்யுங்க. வேலைக்கு போயிட்டு வரவங்க ராகு கால நேரத்துல வழிபாடு செய்ய முடியாது. அவர்கள் மாலை நேரம் அப்படி இல்லைன்னா இரவு நேரம் வழிபாடு பண்ணலாம். ஆனால் வீட்டில் எலுமிச்சைப்பழ தீபம் ஏற்றக்கூடாது. நிச்சயமா அந்த கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரமா உங்களுக்கு சரியாகிவிடும். உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும். நான் சொன்ன இந்த செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை மட்டும் தவறாமல் பண்ணுங்க. நாளைக்கு ஆடி செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு பண்ணணும். அனைவரும் பண்ணலாம். வேலை வேணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, குழந்தை வரம் வேணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லோருமே முருகர் வழிபாடும் பண்ணுங்க. முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி 6 அகல் வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகர் வழிபாடு பண்ணுங்க. வேல் இருந்தா வேலிற்கு அபிஷேகம் செய்து வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். கந்த குரு கவசம் சொல்லலாம். நாளைக்கு ஆடி செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு இப்படி பண்ணுங்க. ஏற்றக்கூடிய தீபம் முருகருக்கு எப்படி தீபம் ஏற்றணும், என்ன கோலம் போட்டு தீபம் ஏற்றணும், இது எல்லாமே பதிவுகள் நான் தனிப்பதிவாக கொடுத்துருக்கேன். நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள்.
அனைவரும் தவறாமல் நாளை ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை அன்று செய்யக்கூடிய வழிபாட்டு முறை மூலமாக உங்க குடும்பம் சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கு பூஜை அறையில வைக்கக்கூடிய முக்கியமான பொருளை பத்தி வரப்போகின்ற பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்று மாலை அந்த பதிவு வரும். தவறாமல் அனைவரும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சக்தி பராசக்தி. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.